Welcome to Vibe with Aadhu. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது saamai pongal. சாமையில் பாருங்க நிறைய சத்து இருக்கு. சாமையில் அதிக நார்ச்சத்து இருக்கு, கால்சியம் இருக்கு, இரும்பு சத்து இருக்கு, இது போல நிறைய சத்துக்கள் இருக்கு. சாமை அரிசி சாப்பிட்றதுனால நம்ம சர்க்கரையோட அளவை கட்டுப்பாட்டில் வச்சுக்க முடியும். அதனால நம்ம சிறுதானிய உணவுகளை அடிக்கடி நம்ம உணவுல சேர்த்துக்கணும். இது போல ஏதாவது ஒரு ஏதாவது ஒன்று செஞ்சு சாப்பிடலாம். சாமை சாதமாக செஞ்சு சாப்பிடலாம், பொங்கலாக செஞ்சு சாப்பிடலாம், அடையா பண்ணி சாப்பிடலாம், தோசையாக பண்ணி சாப்பிடலாம். ஏதோ ஒரு வகையில் நம்ம சிறுதானிய உணவுகளை சேர்த்துக்கணும். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது saamai pongal. ஒரு கப்பு சாமையும் அரை கப் சிறு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் லைட்டாக பாசிப்பருப்பை மட்டும் வறுத்துட்டு க ரெண்டையும் சேர்த்து கழுவிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். சாமையும் பாசிப்பருப்பையும் சேர்ந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். அதுக்கு தாளிக்கிறதுக்கு, பொங்கலுக்கு தாளிக்கிறதுக்கு மிளகு, ஜீரகம், இஞ்சி, கருவேப்பிலை, பெருங்காயம், கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு. இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருட்கள். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். கொஞ்சம் பாத்திரம் காயட்டும். அதில் நம்ம ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ மிளகு ஜீரகத்தை இதில் சேர்த்துடலாம். மிளகு ஜீரகம் வெடிக்கிற போது கொஞ்சம் முந்திரி சேர்த்துக்கலாம். நல்லா மிளகு ஜீரகம் வெடிக்கட்டும். பாருங்க வெடிக்குது மிளகு ஜீரகம் எல்லாம். இப்போ இதில் முந்திரி சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி சேர்த்துக்கலாம். இஞ்சி நல்லா பொரியட்டும். இஞ்சி நல்லா பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ சாமையும் பாசிப்பருப்பையும் ஊற வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சம் பெருங்காயம் எல்லாம் போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கிக்கலாம். வணக்கிட்டு இப்போ நம்ம ஒரு கப்பு சாமை அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்திருந்தோம். அதுக்கு அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். அளந்து வச்சிருக்கேன் நான். அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஏன்னா அது பொங்கல் வந்து ஆற ஆற இறுகும். அதனால கொஞ்சம் கொல கொலன்னு இருந்தாலும் தப்பில்லை. அதனால ஒன்றைக்கு அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் நம்ம சேர்த்துக்கலாம். உப்பையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா கிளறி விட்டுட்டு இதை நம்ம இந்த குக்கரை மூடிடலாம். இதுக்கு அஞ்சு விசில் விட்டுருங்க. நல்லா வேகட்டும், சாமையும் பருப்பும் வேகட்டும். இப்போ இந்த குக்கரை நம்ம மூடி வச்சிடலாம். மூடிட்டு அஞ்சு விசில் கொடுக்கலாங்க. அஞ்சு விசில் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ குக்கரை திறந்து பார்க்கலாம். நல்லா வாசனை கம கமன்னு வருது. saamai arisi pongal பாருங்க, நல்லா கொழைய வந்திருக்கு. அரிசி பொங்கலுக்கும் இதுக்கும் வித்தியாசமே தெரியல, அவ்வளோ நல்லா இருக்கு பொங்கல். பாருங்க, அருமையான saamai pongal ரெடி. உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இந்த பொங்கல்ல இருக்கு. நீங்க செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இதே போல வெள்ளை சோளம், Kudhiraivaali இது ரெண்டையும் போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். நீங்க கண்டிப்பா அதெல்லாம் செஞ்சு பாருங்க. இந்த டிஷ் பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இது போல நல்ல சிறுதானிய உணவுகளை நீங்க வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது.